வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெல்ல மெல்ல, அத்தியாயம் 19. அகிலா, அகிலா! இரண்டு தடவை அழைத்தும் அவள் வராமல் இருக்கவே படுக்கை அறையை விட்டு வெளியே வந்த ஸ்ரீதரன் மற்றும் ஒரு முறை உரக்க அவள் பெயரை சொல்லி அழைத்தான். அகிலா வரவில்லை. எங்கே போனாள்? பெயரை நீட்டி கூப்பிட்டு முடிப்பதற்குள் கண் முன் வந்து நிற்பவள் இன்று எங்கே போனாள்? வெளியில் போயிருக்கிறாளா? இந்த காலை வேளையிலா? அகிலா, அம்மா, அகிலா எங்கே? மகனின் கூப்பாடு கேட்டு சமையல் கட்டிலிருந்து வெளியில் வந்தாள் ஜானகி. என்னம்மா, அகிலா எங்கே? நானும் அரைவனையா கத்துறேன், ஆளை காணமே. அவ அந்த சனியனை பார்க்கத்தான் போயிருப்பா. அதுக்கு பால் போட்டு சீராட்டி கொஞ்சம் வேண்டாமா போயிருப்பா. தோட்டத்துக்கா, நாய்கிட்டியா என்ற ஸ்ரீதரன் ஜன்னல் அருகில் சென்று அகிலா என்று கத்தினான். அவளுக்கு நீ கூப்பிடுறது காதிலே விழாது. தள்ளி இருப்பா. உனக்கு என்ன வேணும் சொல்லேன். இல்லைம்மா, தீபாவளி சமயம் துணி பார்சல்கள் நிறைய வந்து இறங்கி இருக்கே. நான் போய் செக்கப் செய்தப்புறம்தான் உள்ளே அடுக்கணும். அதனாலே இப்போவே டிஃபனை முடிச்சுட்டு கிளம்பணும். ராத்திரியே அவகிட்டே சொல்ல நினச்சி மறந்துட்டேன். டிஃபன் ரெடியா? அகிலாவை எடுத்து வைக்க சொல்லேன். போ, இதுக்கு அவ வரணுமா என்ன? நீ வா, நான் போடுறேன். எல்லாம் ரெடியாக இருக்கு. அவளுக்கு வர வர பொறுப்பே தெரியறதில்லை. என் நேரமும் அந்த சனியனை கட்டி அழுதால் ஆச்சா. ஜானகி பேசி கொண்டிருக்கையிலே ஸ்ரீதரன் தன்னை தயார் செய்து கொள்ள தன் அறைக்குள் போய்விட்டான். பிள்ளைக்கு டிஃபனை கொடுத்த பின்பு குளிக்க போகலாம் என்ற எண்ணத்தில் ஜானகியும் உள்கட்டை நோக்கி போனாள். பக்கத்து பால்கனியில் அமர்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்த கிருஷ்ணன் காதுகளில் இந்த பேச்சுவார்த்தைகள் விழுந்து மனசில் லேசான வருத்தத்தை தோற்றுவிக்கவே செய்தது. என்ன மனுஷி இவள்? சதா சர்வ காலமும் எப்போது இடம் கிடைக்கும் அந்த பெண்ணை பற்றி குத்தம் குறை சொல்லலாம் என்று கண் குத்தி பாம்பாக காத்திருக்கிறாளே. வேறு எதற்காகவும் அகிலாவை ஜானகி கொண்டாடவிட்டாலும் ஸ்ரீதரனை மாற்றியதற்காக மகிழக்கூடாதா? இவள் தம்பி பெண் காயத்ரியை கணவனோடு இன்று அமர்க்கலமாய் வாழ வழி பண்ணினாலே அதை நினைத்து சந்தோஷிக்க கூடாதா? நல்ல காரியங்களுக்காக அகிலாவை பாராட்டாமல் நிற்பவள் அதே தினசில் இவளுக்கு பிடிக்காத விஷயங்களை அகிலா பண்ணும்போது வாயை மூடிக்கொண்டிருக்கலாம் அல்லவா? அதுதான் இல்லை. குற்றங்கள் பிடிக்காதவை மட்டும் டான் டான் என்று நிமிஷத்துக்கு ஒரு முறை வெளிப்பட கேட்பது யாராக இருந்தாலும் கணவர், பிள்ளை, ஏன் அகிலாவாகவே இருந்தாலும் கவலை இல்லை. அதுவும் இப்போதெல்லாம் ஸ்ரீதரன் அம்மா அம்மா என்று இன்றுதான் பேச தெரிந்த பிள்ளை போல பழக தொடங்கியதிலிருந்து சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அகிலாவை மட்டும் தட்டிவிட்டு தான் அவனுக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள்ள ஜானகி தவறுவதில்லை.
மனைவியை காட்டிலும் தன் செல்வாக்கு பிள்ளையிடம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று இப்படி பேசுகிறாளா? என் பிள்ளை எனக்குத்தான் அவனிடம் முதலில் பாத்தியது என்று காண்பிக்கும் வெறியா? அப்படி இல்லாமல் வெறும் தெரியாத்தனமா? சும்மா சும்மா ஜானகியை கண்டிப்பதற்கும் கிருஷ்ணனுக்கு விருப்பமில்லை. மாட்டு பெண்கள் வந்தாயிற்று, வயசு ஆகிவிட்டது. இனியும் ஜானகி ஒரு குழந்தை போல நடந்து கொள்ளாதே என்று எப்படி கண்டிப்பது? புத்தி சொன்னால் ஏற்றுக்கொள்ளும் வயசா இது? ஏதோ ஒரு தடவை சொல்லலாம், இரண்டு முறை சொல்லலாம். தொடர்ந்து கண்டிப்பது எப்படி சாத்தியம்? நல்ல காலமாய் ஸ்ரீதரன் ஜானகி இப்படி எப்படி முணுமுணுப்பதை புகார் சொல்வதை காதில் போட்டுக்கொள்வதில்லை. பாவம் அம்மா சுவாதீனமாய் பேசுகிறாள் என்று விடுகிறானோ, இல்லை தெரியாத்தனம் என்று ஒதுங்குகிறானோ? தெரியாத விஷயம் என்றுமே பெருசாவதில்லை. ஆனால் இப்படியே என்றைக்கும் இருக்கும் என்பது என்ன நிச்சயம்? ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் ஜானகி சொல்வதை அப்படியே நம்பிக்கொண்டு, ஏன் அகிலா இந்த மாதிரி நடந்துக்கிறேன், அம்மா வருத்தப்படும்படி என்று அந்த பெண்ணிடம் கேட்டுவிட்டால் அவள் மனசு உடைந்து போக மாட்டாளோ? சரி, அதுவே வேண்டாம். பொறுக்க முடியாமல் ஒரு நாள், என்னம்மா எப்போ பாரு ஏதாவது புகார், கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டிருக்கிறேன் என்று ஜானகியிடம் சுல்லென்று விழுந்தால் ஏன் நடக்காது? நிச்சயம் இரண்டில் ஒன்று நடக்கத்தான் போகிறது. யாரோ ஒருத்தர் மனசு புண்பட்டு தான் போக போகிறார்கள். இதெல்லாம் இந்த ஜானகிக்கு ஏன் புரிய மாட்டேன் என்கிறது? தனக்காகவும் தெரியாது, சொன்னாலும் கேட்க மாட்டாள். ஈஸ்வரா! கிருஷ்ணனால் தொடர்ந்து ஹிந்துவை கவனத்துடன் படிக்க இயலவில்லை. பேப்பரை மடித்து முக்காலி மேல் வைத்து மணியை பார்த்தார். 6:45. வழக்கமாய் ஸ்ரீதரன் இந்த சமயத்திற்கு தான் எழுந்திருப்பான். 7க்கு முன் அவன் காஃபி சாப்பிட்டு இவர் பார்த்ததில்லை. அகிலா காலை 5:45 போல எழுந்து முகமலும்பி சுவாமியை நமஸ்கரித்து காஃபி சாப்பிட்டு சமையலிலோ வீட்டை தட்டி சுத்தம் செய்வதிலோ பூ கட்டுவதிலோ ஒத்தாசை செய்துவிட்டு 7 மணிக்கு காஃபியுடன் கணவனின் அறைக்குள் நுழைவாள். அதற்குள் ஸ்ரீதரன் எழுந்து பல் தேய்த்துவிட்டு தயாராய் இருப்பான். காஃபி ஆனதும் யோகாசனமும் மற்றும் சில உடற்பயிற்சிகளும் அவன் செய்ய இவள் உதவி விட்டு குளிக்க போவாள். அடுத்த பூஜைக்கு மாமியாருக்கு தேவையானவற்றை எடுத்து கொடுத்தால் ஸ்ரீதரன் குளித்து காலை சிற்றுண்டிக்கு வர சரியாயிருக்கும். கணவனுக்கு வேண்டிய உபசரணைகளை முடித்து அவன் 9:15 9:30க்கு கடைக்கு கிளம்பினதும் இவள் உள்ளே வந்து டிஃபன் சாப்பிடுவாள். தொடர்ந்து தோட்டத்தில் அல்லது வேற ஏதாவது வேலை காத்திருக்கும். அகிலா இந்த வீட்டுக்கு வந்த நாளாய் நடக்கும் மேற்சொன்ன காரியங்களின் வரிசை கிரமம் கொஞ்ச நாட்களாய் 4-5 மாசங்களாய் இருக்குமா? இருக்கும்.
இருக்கும், மாறித்தான் இருக்கிறது. ஹரி எப்போது இங்கிலாந்துக்கு போனான்? ஜூன் மாசமா? இப்போது அக்டோபர் ஆக 5 மாசங்கள் தான். மன்னியின் மனசுக்குள் எப்படித்தான் ஹரி ஊடுருவி பார்த்தானோ. ஒரு நாள் சென்னைக்கு போய் வந்தவன் சொல்லாமல் கொள்ளாமல் வசந்த அல்சேஷன் நாய்க்குட்டியுடன் வந்து சேர்ந்தான். அகிலாவுக்கு நாய்கள் என்றால் பிடிக்கும் என்பது தெரிந்தவனாய் வெளிநாட்டுக்கு போகும் முன் தன் பரிசாக அவளுக்கு அதை அளித்ததும் அல்லாமல் கிட்டத்தில் ஒரு மாதம் போல் இருந்து அதனை வளர்க்கும் விதத்தையும் அகிலாவுக்கு விவரமாய் சொல்லிக் கொடுத்தான். ஆச்சார அனுஷ்டானங்கள் நிறைந்த வீட்டில் நாயை செல்ல பிராணியாக வளர்ப்பதில் ஜானகிக்கு துளியும் விருப்பமில்லை. தடுத்து பார்த்தாள், வேண்டாம் என்று கத்தி பார்த்தாள். இந்த ஆத்தில் என்னை யார் மதிக்கிறார்கள் என்று முகத்தை தூக்கி வைத்து கொண்டு பார்த்தாள். ம்ஹும், ஒன்றும் பலனில்லை. அம்மா ஃபஸ்ட் பண்ணாதே உன்னை, அது என்ன பண்ணுறது, மண்ணியோட தனிமையை போக்க இது ஹெல்ப் பண்ணும் என்று ஹரியும் இருக்கட்டுமா, எனக்கும் ஆசையாக இருக்கு என்று வித்யாவும் அகிலாவுக்குன்னு ஹரி பிரியமாய் வாங்கி தந்திருக்கான், விட்டுடுமா என்று ஸ்ரீதரனும் அவளுக்கு கல்யாணமாக்கி 5 வருஷம் ஆயாச்சு, குழந்தை குட்டி மேலே ஆசையாக இருக்கும். இந்த நாய்க்குட்டியை வளர்க்கிறதாலே அகிலாவுக்கு சந்தோஷம் கிடைக்கும்னா நாம் ஏன் குறுக்கே நிற்கணும், அது பாட்டுக்கு ஒரு பக்கமாக இருக்கட்டும், நீ அதுக்கிட்டே போகாதே என்று கிருஷ்ணனும் சொன்ன பிறகு ஜானகியால் என்ன சொல்ல இயலும்? இத்தனைக்கும் அகிலா மட்டும் அவள் கட்சி. அம்மாவுக்கு இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம் ஹரி ப்ளீஸ் என்று மன்றாடவே செய்தாள். ஆனால் ஜானகி அகிலா சொன்னதை நம்ப தயாராயில்லை. பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலையும் மாட்ட வேண்டாம், எனக்கு இந்த பசுப்புத்தனம் எல்லாம் பிடிக்காது என்று கோபமாய் பேசியவள் மேற்கொண்டு அன்று முழுவதும் அகிலாவிடம் ஏதும் பேசவில்லை. அம்மா குணம் தெரிஞ்சதுதானே, விடுங்க மண்ணி, தானே சரியாயிடுவா என்று ஹரி சமாதானப்படுத்தின பிறகு மாடிக்கு நாய்க்குட்டியை எடுத்து போய் சுற்றிலும் உட்கார்ந்து கொண்டு அதற்கு பெயரை சூட்டினார்கள். புரூடஸ், டாரஸ். எதுக்கு இங்கிலீஷ் பேர், நல்லதாய் அர்ஜுன்னு கூப்பிடலாம். இது வித்யா. ராணா, விக்ரம், ம் ஒன்றும் சரிப்பட்டு வரவில்லை. என்ன மன்னி நீங்கள் சும்மா இருக்கேள், உங்களுக்கு பிடிச்ச பெயரை சொல்லுங்களேன். வெட்கத்துடன் ஜிம்மி என்றாள் அகிலா. ஐய, நன்றாகவே இல்லை மன்னி, ஜிம்மி டாமி என்ன சாதாரண பெயர் இது? வித்யா முகம் சுலுக்கினாள். ஹரி பதில் பேசாமல் அகிலாவே பார்த்தான். அகிலா ஏன் ஜிம்மி என்றாள் என்பது அவனுக்கா புரியாது? சென்னையில் இவள் வாத்தியார் பெண்ணாக வாழ்ந்த காலத்தில் எச்சில் சாதத்துக்கு ஆசைப்பட்டு இவளோட பழகி பின்னர் இவளை தன்பால் கவர்ந்து இவள் நெஞ்சுள் ஜாதி நாய் ஒன்றை என்றைக்காவது தன் சக்தி இடம் கொடுக்குமானால் சிறப்பாக வளர்க்க வேண்டும் என்ற ஆசையை உண்டாக்கியதே அந்த ஜிம்மி நாய்த்தானே. மாமல்ல வீட்டுக்கு போயிருந்த சமயங்களில் ஹரி ஜிம்மியையும் அகிலா அதனிடம் காட்டும் பரிவையும் பார்த்து, உங்களுக்கு நாய் பிடிக்குமா மன்னி என்று கேட்டிருக்கிறான். அப்போதுதான் அகிலா இவனிடம் சொன்னாள், பாத்திரத்தை அலம்பி விடுற ஜலத்தோடு ஒரு பிடி போடுறேன். அதற்காக இது தினம் ராத்திரி எங்காத்து வாசலிலே படுத்துண்டு இந்த வீட்டை காவல் காக்கிறது. இதோட நன்றி உணர்வும் விவரிக்க முடியாத அன்பும் மனசை என்னவோ செய்கிறது. சாதாரண நாட்டு நாயே இத்தனை விசுவாசத்தோடு இருக்கே, ஒரு நல்ல ஜாதி நாய் இன்னும் எத்தனை உயர்வா இருக்கும். வளர்த்த எஜமானனுக்காக உயிரை விடுமாமே. அதுவும் அல்சேஷன் என்ற ஜாதியை போலீஸ்லேயும் மற்றபடி திருடர்களுக்கு வழிகாட்டியாயும் துணையாகவும் இருக்க பழக்கிறாளாமே. அப்படியா? கண்கள் விரிய நெஞ்சின் ஆசை முகத்தில் கூத்தாட அகிலா என்று பேசியிருந்த ஹரிக்கு ஆச்சரியமாக இருந்தது. பிறருக்காகவே வாழும் இந்த மன்னி மனசில் கூட சின்னதாய் ஒரு விருப்பம் இருக்கிறதா என வியந்தான். அதன் விளைவாக வெளிநாட்டுக்கு போகும் முன் சென்னைக்கு போயிருந்த சமயத்தில் மனசில் அகிலாவின் ஆசை நேரிட உயர் ஜாதி நாய்களை வளர்த்து விற்பனை செய்யும் நபரை தேடி போய் 10 தலைமுறை சுத்தமான அல்சேஷன் நாய்க்குட்டி ஒன்றை 550 ரூபாய் கொடுத்து அகிலாவுக்காக வாங்கி வந்தான். ஜிம்மி அகிலாவை வந்து அடையும் போது 40 நாள் குட்டி. அதற்கு 70 நாள் முடிந்த அன்றுதான் ஹரி இங்கிலாந்துக்கு புறப்பட்டான். சென்னையில் பிஇல் படித்துவிட்டு அங்கேயே ஒரு பிரபல வக்கீலிடம் ஜூனியராக இருந்தவனுக்கு காரணமில்லாமல் வேலையில் சலிப்பு ஏற்பட்டு மேற்கொண்டு படித்தால் என்ன என்ற எண்ணம் பிறந்தது. ஆக்ஸ்போர்ட் கலாசாலைக்கு அப்ளிகேஷன் அனுப்பி இருக்கிறான். அவன் அதிர்ஷ்டம் இடம் கிடைத்துவிட்டது. கிருஷ்ணனிடம் நீளமாய் பேசி அவரை சம்மதிக்க வைத்தான் ஹரி. செலவெல்லாம் முதல்ல நம்முடையது தான் அப்பா. ஆனாலும் அங்கே போய் 3 மாதம் படிப்பதற்குள் ஸ்காலர்ஷிப் வாங்கிக்கலாம்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. I have got full confident. இந்த படிப்பு எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தி தரும் தான் நினைக்கிறேன். இங்கே இல்லாத படிப்பா, வேலையா, வருமானமா? கிருஷ்ணன் ஜானகிக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் பிள்ளை போக விருப்பப்படும் போது தடுக்க விருப்பமில்லை. என்ன 2 வருஷம் படிப்பு, போயிட்டு தான் வரட்டுமே. குழந்தைகளின் ஆசைகளுக்கு இல்லாத பணமா? இந்த காலத்தில் எல்லார் வீட்டு பிள்ளைகளும் ஏன் பெண்கள் கூடத்தான் எங்கெங்கெல்லாமோ போய் படிக்கிறார்கள். ஆக ஹரி கிளம்புவது தீர்மானமாகி விட்டது. ஹரி இங்கிலாந்துக்கு படிக்கப் போவதில் நிஜமாகவே வருத்தம் கொண்டது அகிலா தான். மாமனாருக்கு அடுத்தபடி அவள் மனம் விட்டு பேசுவது, அவளை அவளாகவே புரிந்து கொண்டு இதமாய் நடத்துவதெல்லாம் ஹரிதானே. மாமனாரிடம் இல்லாத சுவாய்தனம் ஹரியிடம் உண்டே. அவன் இல்லாவிட்டால் ஒரு பெரும் சூன்யம் உண்டாகும் என்பது அகிலாவை பொறுத்தவரை நிஜம்தானே. ஹரி புறப்படுவதற்கு ஒரு வாரம் முன்பு தோட்டத்தில் ஜிம்மியோடு இருந்த நாழிகையில் அகிலா தன் வேதனையை மெதுவாய் சொல்லிவிட்டாள். என்னத்துக்காக அங்கே போகணும் மாதிரி? நீங்கள் இங்கே இருக்கிறது என் மனசுக்கு பலமாக இருந்தது. அந்த பலம் போயிடுத்துனா நான் ரொம்ப கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறேன். சில நிமிஷங்கள் ஹரி பதில் சொல்லவில்லை. பின்பு அப்பா இருக்கிறப்ப நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் அண்ணி. சின்ன குழந்தை மாதிரி ஏன் அலட்டிக்கிறேன்? தவிர நானும் எங்கே போயிடுறேன். அடிக்கடி எனக்கு லெட்டர் போடுங்க. எந்த விஷயத்திலையும் நீங்கள் என்கிட்ட தைரியமாக சொல்லலாம். இனி எதுக்காக நீங்கள் பயப்படணும்? அண்ணா ஜம்முன்னு ஆயிட்டான். Don't worry மன்னி, everything will be all right. Hari ஊருக்கு போன பிறகு நாளுக்கு நாள் கடை வேலைகளில் ஒருவித வெறியுடன் ஸ்ரீதரன் ஈடுபட தொடங்கிய பிறகு ஜிம்மியுடன் வெறும் பொழுதை கழிப்பதிலே சொல்ல தெரியாத சுகம் அகிலாவுக்கு இருக்கத்தான் செய்தது. ஜானகி சொல்கிற மாதிரி அந்த சனியனை கட்டிண்டு அழத்தானே அவளுக்கு வர வர போது சரியா இருக்கு என்பதும் ஒரு விதத்தில் சரிதான். நாய் இருக்க போவது தீர்மானமானதுமே ஜானகி கண்டிப்பாய் சொல்லிவிட்டாள். போனா போறதுன்னு இதை வளர்க்க நான் வாயை மூடிட்டு இருக்கேன். ஆனால் ஒன்று மட்டும் கேட்டுக்கோங்க, இது இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுன்னா நான் பொல்லாதவளாயிடுவேன். ஆமாம். என்னம்மா நீ, அதுக்காக இந்த வசதி ஜாதி நாயை தோட்டத்திலே வளர்க்கறது? நீங்கள் தோட்டத்திலே தான் வளர்ப்பீங்களோ இல்லை தெருவிலே தான் வளர்ப்பீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இது வீட்டுக்குள் வரக்கூடாது. கட்டி போட்டு வளர்த்தா இந்த நாய் துஷ்டே ஆயிடுமாம்மா. அவிழ்த்து விட்டால் குழந்தை மாதிரி இருக்கும். அம்மா ப்ளீஸ், பூஜை சமையல் அறைக்குள்ளே வராமல் உன்னை தொடாமல் பார்த்துக்கிறோம் ப்ளீஸ். ஜானகி மசியவில்லை. அம்மாவின் கண்டிப்பான முடிவை புரிந்து கொண்ட ஹரி தோட்டத்தில் ஜிம்மிக்கென ஒரு சின்ன கெனல் கட்டி வைத்தான். தாராளமாய் புழங்கக்கூடிய அந்த நாய் வீடு வேப்ப மரத்தடியில் இருந்ததால் வெயில் தெரியாமல் குலுகுலுவென்றே இருந்தது. இவர்கள் யாராவது கிட்டத்தில் இருந்தால் ஜிம்மி தோட்டத்தில் சுதந்திரமாய் விளையாடும். மற்றபடி அறைக்குள் தான் இருக்கும். 6 மாதம் இப்படியே இருக்கட்டும். அப்புறம் ராத்திரி ராத்திரி தோட்டத்திலே விட்டுடலாம். வீட்டுக்கும் காவல், அதுக்கும் சுதந்திரம். ஹரி சொன்னபடியே செய்தாள் அகிலா. 7 மாசத்தில் திமுதுமு என்று கரடி போல வளர்ந்து விட்டது ஜிம்மி. காலையில் அரை லிட்டர் பால், முட்டை, மீன் எண்ணெய், மதியம் கால்படி சாதம், இரவு மீண்டும் பால். மாமிசம் போட்டால் இன்னும் நன்றாய் வளருமாம். முட்டைக்கே ஜானகி குதித்த குதி என்ன? அகிலா கிட்டத்தில் நிற்க தோட்டக்காரன் ஜிம்மிக்கு உணவு வைப்பான். அகிலாவை கண்டுவிட்டால் தேன் குடித்த நரி மாதிரி கூத்தாடும். அவள் கண்களை விட்டு மறைந்து விட்டால் உலகமே அஸ்தமனமாகிவிட்டது போல முகத்தை தூக்கி வைத்து கொள்ளும். இப்போதெல்லாம் புத்தகம் படிப்பது, பூ கட்டுவது, தைப்பது போன்ற எந்த ஒரு காரியத்தையும் அகிலா தோட்டத்தில் தான் செய்தாள். ஜிம்மி கூட இருக்கலாம் அல்லவா? ஹரி சொன்னது மாதிரி கட்டி போட்டு வளர்ப்பதாலோ என்னவோ ஜிம்மி முரடனாக இருப்பதுதான் அகிலாவுக்கு கவலையை கொடுத்தது. சாப்பாடு வைக்கும் தோட்டக்காரனே சாப்பிடும்போது கிட்டத்தில் போய்விட்டால் காலை தூக்கி பல் தெரிய உருமும். அவனையாவது தள்ளிவிடலாம். அகிலாவுக்கு அடுத்தபடியாய் அதை சீராட்டும் வித்யா ஒரு நாள் தூங்கும் நேரத்தில் உடம்பை தடவ வந்தாள் என்பதற்காக அடி வயிற்றிலிருந்து லொல் என்றதோ. எல்லோரிடமும் இத்தனை பொல்லாத்தனத்தோடு இருப்பது அகிலாவிடம் மட்டும் வாலை சுருட்டி கொள்ளும். உட்கார் என்றால் உட்கார்ந்தது, பந்தை வீசினால் எடுத்து வந்தது, ஷேக் ஹேண்ட்ஸ் என்றால் தாசானு தாசானாய் வலது காலை நீட்டியது. ஜிம்மி எத்தனைக்கெத்தனை புத்திசாலியாக இருந்ததோ அத்தனைக்கத்தனை விஷம குடுக்காகவும் இருந்தது. மறந்து போய் கதவை சரியாக சாற்றாமல் வந்துவிட்டால் முகத்தால் அதை நம்பி திறந்து வீட்டுக்குள்ளே ஓடி வந்துவிடும். குஷி பிறந்துவிட்டால் செடிகளை பிடுங்கி போட்டு துவம்சம் செய்யும். இதுவாவது தேவலை. ஒரு சமயம் வீட்டுக்குள் ஏதோ வேலை செய்ய வந்த கொத்தனாரை துரத்தி துரத்தி பயமுறுத்தியது. அப்புறம் மீட்டர் பார்க்க வந்த மின்சார ஆளை ஓட ஓட விரட்டி அவன் நிக்கரை பிடித்து கிழித்து விட்டது. மகா பொல்லாததாக இருந்ததை சமாளிப்பதற்குள் அகிலா பரிதவித்து போனாள். ஸ்ரீதரனுக்கு இது எல்லாவற்றிலும் அக்கறை இல்லை. கடை, அதை விஸ்தரிப்பது, அதன் நூதன வியாபாரம் என்று இத்தனை வருஷங்களாய் இல்லாத வேலையை அனுபவிக்கும் சுகத்தில் அவன் அமிழ்ந்திருந்தான். நல்ல வேலையாக கிருஷ்ணன் அகிலா பக்கம் கடிப்பட்ட வேஷ்டி கிழிந்த ஆட்களுக்கு 10 20 கொடுத்து வாயை அடைத்து ஜானகி அறியாமல் அனுப்புவது அவர் வேலைதான். இப்படி எவ்வளவோ ஜாக்கிரதையாக இருந்த கூட ஜானகியிடம் மறக்க முடியாத தினசில் அன்று ஜிம்மி ஒரு காரியத்தை செய்துவிட்டது. புது பட்டு புடவை ஒன்றின் மொடமொடப்பு குறைய அதை வெறும் நீரில் அலசி தோட்டத்து கொடியில் நிழலாய் உலர்த்தி சொல்லியிருந்தாள் ஜானகி. பால் விட்டு வந்த அகிலா நேரமாக்கிவிட்ட அவசரத்தில் கெனல் கதவை சரியாக மூடவில்லை போலும். இரண்டாம் நிமிஷம் தோட்டத்தில் சுதந்திரமாக நின்ற ஜிம்மியின் கண்களில் காற்றில் ஆடிய சிவப்பு புடவை பட்டிருக்கிறது. கேட்க வேண்டாமா? வெறிக்கு ஒரே பாய்ச்சல். 18 முழு புடவை தூள் தூள். பிள்ளைக்கு டிஃபனை கொடுத்து அவனை அனுப்பிவிட்டு உள்ளே ஜானகி திரும்பவும் அம்முனி செய்தியை சொல்லவும் சரியாக இருந்தது. அவ்வளவுதான், ஜானகி ருத்ர தாண்டவமே ஆடிவிட்டாள். முன்னறையில் அகிலா குளித்து கொண்டிருந்ததால் விஷயம் முற்றி போய் அவள் காதுகளுக்கு எட்ட முன் மனைவியை அடக்கிவிட்டார் கிருஷ்ணன். எதுக்காக இப்படி கோபமாக கத்தி உடம்பை கெடுத்துக்கிற? ஜானகி இப்படி வா, இந்த பக்கம் இம் வா. அதட்டலாய் கிருஷ்ணன் பேசவும் அவர் வார்த்தைகளை மீற முடியாமல் கோபத்தால் முகம் சிவக்க கணவரை தொடர்ந்து தங்கள் அறைக்குள் நுழைந்தாள் ஜானகி. புடவை போயிடுத்து, அவ்வளவு தானே, நான் கடையிலேருந்து வரும்போது உனக்கு புதுசாக 4 கொண்டு வரேன், போதுமா? இதுக்காக ஆட்கள் நடுவில் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணலாமா? நாய்க்குட்டிக்கு என்ன தெரியும் விளையாட்டு புத்தி. ஒரு அதட்டலோடு விடாமல் இது என்ன அசிங்கம், எனக்கு பிடிக்கலை. அகிலா குளிச்சுட்டு வந்த பிறகு அவகிட்ட நீ இதை பற்றி பேசினா நான் ரொம்ப வருத்தப்படுவேன். அவளை நான் கண்டிக்கிறேன், போதுமா? இதோடு இந்த விஷயத்தை விட்டுடணும். என்ன புரியறதா? ஜானகி பதில் பேசவில்லை. அகிலா குளித்து பூஜை முடிந்து ஹாலுக்கு வந்தபோது சொன்ன வாக்கை தான் காப்பாற்ற வேண்டும் என்ற தினேசில், இங்கே பாரு அகிலா, ஜிம்மி அம்மா புடவையை எப்படி கிழிச்சிட்டுதுன்னு, அதை சரியாக கட்டி போடலையாமே, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோமா என்று கூறியதோடு இந்த சமாச்சாரம் முடிந்தது. ஆனால் ஜானகியின் கோபம் தனிய சில நாட்கள் ஆக்கத்தான் செய்தன. ஒரு வார காலமாக அகிலா மேல் அவள் ஏற்கனவே கொண்டிருந்த கோபத்தோடு இந்த சம்பவத்தின் ஆத்திரமும் சேர்ந்து கொண்டதால் சகஜ நிலைக்கு வர அது அதிக நாட்களே ஆயின. ஒரு சித்தியான வரன் ஒன்று வித்யாவுக்கு வந்ததை உடனடியாக முடித்துவிட வேண்டும் என்பது அவள் எண்ணம். கணவனிடம் பேசினாள். அவருக்கு அரைக்குறை மனசு இருந்த போதிலும் வித்யாவுக்குத்தான் துளி கூட இஷ்டமில்லை. இது ஃபைனல் இயர் பண்ணி முடிச்சப்புறம் வரன் பார்க்கக்கூடாதா? நான் என்ன கல்யாணமே வேண்டாங்கிறேனா? ப்ளீஸ் மன்னி, அப்பா கிட்ட சொல்லுங்கோ. அவளின் வாதத்தில் நியாயம் இருந்ததால் மாமனாரிடம் வித்யாவின் பேச்சை அப்படியே சொல்லி, அவ சொல்றது சரின்னு தான் எனக்கும் தோன்றது என்றும் சொல்ல கிருஷ்ணனும் அதை ஏற்றுக்கொண்டார். எங்கள் பெண்ணுக்கு இன்னும் ஓரு இரண்டு வருஷங்கள் போகலாம்னு நினைக்கிறோம். உங்களுக்கு அவசரம்னா வேறு இடத்திலே பாருங்கோ, எனக்கு ஆட்சேபனை இல்லை. கோயம்புத்தூர் கோடீஸ்வரர் வீட்டு சம்பந்தம் கைவிட்டு போனதில் ஜானகிக்கு ஏக வருத்தம். வித்யாவுக்காக மாமனாரிடம் அகிலா சிபாரிசு செய்திருப்பது ஜானகிக்கு தெரியாவிட்டாலும் அவளும் இதில் உடந்தை என்பதை ஊகிக்கவே முடிந்தது. நாய்க்குட்டி கொடுத்த ஹரியிடம் எரிச்சல் வராமல் அகிலா மேல் பொங்கினது போல கல்யாணம் வேண்டாம் என்று முரண்டு பண்ணின வித்யாவிடம் கோபம் எழாமல் எல்லாம் இவள் வேலையாகத்தான் இருக்கும் என்று அகிலா மேல் திசை மாறி ஆத்திரம் எழுந்ததற்கு ஜானகியின் குணம் காரணமில்லாமல் வேறு என்ன?